செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை. பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு, அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும். எபிரேயர் பத்து இருபது. ஓர் ஏழை கிறிஸ்தவ பெண்மணி விக்டோரியா மகாராணி வசித்து வந்த அரண்மனைக்கு சற்று தூரத்தில் தனது பெரிய குடும்பத்தோடு வசித்து வந்தாள். இவள் மிகுந்த ஏழையாயிருந்தாலும் கூட எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருப்பதையும் மகாராணியார் பல நாட்களாக கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் மனதில் ஏவப்பட்டவராக மகாராணியார் தனது வாகனத்தை அந்த வீட்டின் முன் நிறுத்தி அந்த வீட்டிற்குள் சென்று, சகோதரியே, நீங்கள் எப்படி எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்கிறீர்கள் என்று வினவினார்கள். அதற்கு அந்த சகோதரி, மகாராணி அவர்களே, இயேசு கிறிஸ்து தமது இரத்தத்தால் எங்கள் பாவங்களையெல்லாம் மன்னித்து எங்கள் அக்கிரமங்களையெல்லாம் நீக்கி சாபங்களையெல்லாம் தொலைத்து போட்டார் என்ற நிச்சயமே எங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது என்றாள். அந்த ஏழை சகோதரிக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற ஆவல் மகாராணிக்கு வரவே அந்த சகோதரியின் தேவை என்னவென்று கேட்டார்கள். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கேட்டபடியால் அந்த ஏழை சகோதரி பதிலாக, அம்மா, நீங்கள் பரலோகத்தில் என்னை தேவனுடைய சந்நிதியில் சந்திப்பேன் என்று வாக்கு கொடுங்கள், அதுவே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும் என்றாள். அந்த பதில் விக்டோரியா மகாராணியின் உள்ளத்தை அசைத்தது. ஆம், இயேசுவின் இரத்தத்தின் புண்ணியத்தால் நான் நிச்சயமாகவே பரலோகத்தில் உன்னை சந்திப்பேன் என்றார்கள் உறுதியான குரலில். இயேசு சொன்னார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டு. இயேசு கிறிஸ்து தம் இரத்தத்தினால் நம்மோடு செய்த உடன்படிக்கை இந்த உலகத்திற்கு மட்டும் உரியதல்ல, அது நித்தியமானது. ஆகையால்தான் எபிரேயர் நிருப நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை என்று குறிப்பிடுகிறார். எபிரேயர் பதிமூன்று இருபது. சீனாய் மலையில் செய்யப்பட்ட பழைய உடன்படிக்கை கற்பலகையில் எழுதப்பட்டது. அதை சுமந்து கொண்டு போய் கானானை சுதந்திரித்தார்கள். ஆனால் கல்வாரியில் செய்த உடன்படிக்கையோ இரத்தத்தின் உடன்படிக்கை. அது நமது இருதயத்தில் எழுதப்பட்டு பரலோக ராஜ்யமான பரம கானானுக்குள் கொண்டு செல்கிறது. பரலோகத்தை திறப்பது கிறிஸ்துவின் இரத்தமே வேதம் சொல்கிறது. ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கு நான்கு. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருப்பீர்கள் என்றால் அடிக்கடி பரலோகத்தை குறித்து தியானம் பண்ணுவீர்களாக. ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் தங்களுடைய அங்கிகளை வெளுத்து தோய்த்தவர்கள் அங்கே வருவார்கள். அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். எபிரேயர் பதிமூன்று பனிரெண்டு.